அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து என்னத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு டைமில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுமே வந்து நாம் தமிழர் கட்சியில் உள்ள நிர்வாகிகளை வந்து எந்த ஒரு நிகழ்வுக்குமே வந்து அவங்களோட கருத்தை கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு நிகழ்வுக்குமே வந்து கூப்பிட மாட்டாங்க. ஆனால் இப்போ உள்ள சூழலில் வந்து நாம் தமிழர் கட்சி நிர்வாகி இல்லாத எந்த ஒரு விவாதமும் வந்து நடக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரியான சூழலுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி வந்து உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து சந்தோஷமா ஏற்றுக்கணும். மற்றவங்களுக்கு எரியும், இருந்தாலும் நம்ம வந்து சந்தோஷமா நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட வேண்டுகோள். இப்போ நம்ம என்ன சொல்ல போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது thanthiitv, malaimurasu இந்த மாதிரியான சேனல்ல வந்து அதாவது மக்கள் மன்றம் வந்து நடத்தியிருக்காங்க. ஒன்று வந்து யார் யாரோட பி டீம் அப்படிங்கிறதும், இன்னொன்று வந்து இந்த 2026 தேர்தல் அந்த இதை வச்சு வந்து நடத்தியிருக்காங்க. அப்படி நடத்துறதுல வந்து ஒரு இதில் வந்து இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் ஒரு பக்கத்து அடிக்கிறாரு, இன்னொரு பக்கத்து அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து ஒரு பக்கத்து அடிக்கிறாரு. அது பத்தாதுன்னு ஹிம்லர் அவர் வந்து ஒரு சைடுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்படி எல்லா சைட்லேருந்துமே வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஆளும் திமுகவும் சரி, பாஜகவும் சரி, இப்போ புதுசாக வந்திருக்க பக்கா மாஸ் கட்சி டிவிகேவும் சரி, எல்லாம் போட்டு பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து நம்ம என்ன விஷயத்த பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து இப்போ இதை வந்து பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். malaimurasu சேனலில் வந்து ஒரு விவாதம் நடக்குது. அதில் வந்து யார் பேசுகிறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் லயோலா மணி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து பேசுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது அதாவது தமிழ்நாட்டில் வந்து ரெண்டு கட்சிக்கு தான் வந்து போட்டியா, ஒன்று வந்து dmk, இன்னொன்று வந்து பக்காமாஸ் கட்சி tvk தான் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. அதுல இன்னொன்று என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வந்து இங்க சில கட்சிகள் வந்து கடைசி வரைக்கும் பயிற்சி மட்டும்தான் எடுக்கும் அப்படின்னு சொல்றாரு. நமக்கு எங்க வந்து ஒரு கேள்வி வருது அப்படின்னா, அதாவது நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட ஒரு 5-6 தேர்தலை வந்து சந்திச்சு அதுல வந்து போட்டியிட்டு அவங்களுடைய வாக்கு சதவீதத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஏற்றி இப்போ ஒரு 8.22% கொண்டு வந்து மாநில அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவாகிட்டாங்க. ஓகேங்களா? இது வந்து கடைசி வரைக்கும் பயிற்சி எடுத்துட்டு இருக்குமா. இந்த அதாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்னா என்னன்னு கூட தெரியாத இந்த பக்கமாஸ் கட்சி வந்து திமுகவுக்கு போட்டியா இருக்காங்கன்னா நாங்க வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டே இருப்போமா அப்படின்னு வந்து அண்ணன் சொல்றா. அப்படி அண்ணனுக்கு பக்காவா அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து ஒரு ரிப்ளை ஒன்று கொடுத்து,
மூன்றாவது முனை முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. நான்காவது முறை காலம் முழுவதும் பயிற்சி செய்து கொண்டே இருக்கும்.
மரியாதைக்குரிய பக்காமாஸ் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் விஜய் கொள்கையை கேட்டா சமூக நீதி, சமத்துவம், மதச்சார்பின்மை.
மதச்சார்பற்ற சமூக நீதி என்பது கோட்பாடு, உங்கள் கொள்கை என்ன? சரி, மதச்சார்பற்ற சமூக நீதி என்றால் சாதி ஒழிப்புதான் உங்கள் கனவு என்றால் கவினுடைய ஆணவ படுகொலைக்கு ஏன் பக்கா மாஸ் கட்சியுடைய தலைவர் வாயில் வந்து பேசல?
இருந்தாலும் நம்மளோட ஒரு ரிப்ளைவும் இந்த வீடியோல வந்து கொடுத்துருவோம். அதாவது என்ன அப்படின்னா, நம்ம பக்கா மாஸ் தலைவர் விஜய் அவர்கள் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமே வந்து 2 இடைத்தேர்தல் நடந்திருக்கு. அந்த 2 இடைத்தேர்தலையுமே நம்மளாச்சும் பயிற்சி எடுத்தோம். இந்த பயிற்சிக்கு கூட அந்த பக்கமே வராத நீங்க வந்து இதை பத்தி பேசலாமா அப்படின்னு வந்து நமக்கு கேட்க தோணுது. பக்கா அண்ணன் சாட்டை துரைமுருகன் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் பக்காமான ஒரு ரிப்ளை ஒன்று வந்து அதுல வந்து கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, நம்ம எல்லாரும் சர்க்கார் படம் பார்த்துருப்போம். அந்த படத்துல வந்து பக்காமாஸ் தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு வந்து நடத்துவாரு. அதுல வந்து விஜய் அவர்கள் வந்து சொல்லுவாரு, இங்க நம்ம ஊர்ல சில பேர்த்துக்கு அறிவே கிடையாது அப்படிம்பாரு. உடனே அந்த பத்திரிகையாளர்லாம் வந்து கோவப்படுவாங்க. அப்படி கோவப்படும் போது உடனே சொல்லுவாரு, என்ன சொல்லுவாருன்னா, சாரி சாரி, இங்க நிறைய பேர் நீங்க எல்லாம் புத்திசாலி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. அந்த சம்பவத்தை tvk காரவங்களை பார்த்து, பக்காமாஸ் கட்சியை பார்த்து அந்த சாட்டை துரைமுருகன் வந்து செஞ்சு விட்டுருக்காப்புல. நீங்களே பாருங்க.
நாளைக்கு திமுக இருந்து யாராவது வந்தா கருணாநிதி படத்தோட ஏத்துக்குவீங்களா? இதனால தான் சொல்றோம், கொள்கையற்ற கேள்விக்குறி, கேள்விக்குறி.
அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
சரி உட்காருங்க. ஆக சிறந்த அறிவாளிகள் எப்பா தவெக ஆக சிறந்த அறிவாளிகள்.
கொஞ்சம் அமைதியா.
அடுத்ததா வந்து லயோலா மணி வந்து இன்னொன்னு என்ன சொல்றாரு அப்படின்னா, சீமான் அவர்கள் வந்து, சீமானும் சரி சாட்டை துரைமுருகனும் சரி 2 பேருமே வந்து சினிமாக்காரவங்க தானே. ஏன் அப்படின்னா நீங்க 2 பேரும் படத்துல நடிச்சதுனால பார்த்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நம்ம இவருக்கு வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, அதாவது சீமான் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அவருடைய கொள்கையை சொல்லி தான் வந்து மக்கள்கிட்ட போய் சந்திச்சு அது மூலியமா தான் கொள்கையின் ஈர்ப்பினால் தான் வந்து மக்கள் எல்லாம் சீமான் அவர்களை பின்தொடர்ந்து வந்தாங்களே ஒழிய, அதே மாதிரி அவரு கட்சி ஆரம்பிக்கும் போது டைரக்டா போய் அதாவது ரசிகர்களை போய் அண்ணன் அவர் பார்க்கவே கிடையாது. அவர் கொள்கையை சொல்றாரு, கொள்கையின் ஈர்ப்பின் பேரால வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து ஆதரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இன்னொன்னு என்னன்னா, தேசிய தலைவர் அவருடைய ஈர்ப்பினாலும் வந்து இங்க நிறைய மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து ஆதரிக்கிறாங்கிறத நம்மளுடைய கருத்து. ஓகேங்களா? உங்க பக்காமாஸ் கட்சி தலைவர் விஜய் மாதிரி மதுரை கிழக்கு விஜய், மதுரை மேற்கு விஜய், மதுரை தெற்கு விஜய் அப்படின்னு யாரும் இங்க வந்து சொல்லவே கிடையாது. ஓகேங்களா? நீங்க தான் உங்களுடைய ரசிகர்களை ஓகேவா பயன்படுத்திக்கிறீங்க. அதாவது விஜய் அவர்கள் பயன்படுத்திக்கிறார்கள் அவருடைய அரசியல் சுயலாபத்திற்காக, அவருடைய ஆசையை நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திற்காக அவருடைய ரசிகர்களை தொண்டர்களாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறாருங்கிற ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதனால சீமான் அவர்கள் வந்து சினிமாக்காரர் கிடையாது. அவர் சினிமாவிலிருந்து வந்தேன் அப்படின்னு சொல்லி வரல, அவருடைய கொள்கையை சொல்றாரு. அதன் பேர்ல வந்து மக்கள் வந்து அவர் பின்னாடி வந்து திரள்றாங்க. ஓகேவா? அதே மாதிரி சீமான் அவர்களை வந்து நாங்க வந்து சினிமாவில பார்த்து அவரை வந்து பின்தொடரல, அவரை வந்து போராட்ட களத்துல பார்த்து அதனால நாங்க அவரை வந்து பின்தொடர்றோங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியோட எல்லாத்தோட ஒரு இதுவும். அதே மாதிரி சீமான் அவர் என்ன சொல்றாருன்னா, என்னை பார்த்து வராதீங்க, என் கொள்கையை பார்த்து வாங்க, நானே நாளைக்கு இல்லாட்டியுமே என் கொள்கையை முன்னிறுத்தி நீங்க வந்து இந்த அரசியலை வந்து நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா விஜய் இல்லைன்னா, விஜய் நாளைக்கு இல்லைன்னா அந்த கட்சியில என்ன கொள்கை இருக்கு, என்ன இருக்கு, விஜய் இருந்தாரு அப்படிங்கிறதுக்காக நீங்க அந்த கட்சியை பின்தொடர்வீங்களான்னு நமக்கு ஒரு கேள்வி இருக்கு. தந்தி டிவில வந்து யார் யாரோட பி டீம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது நடந்துச்சு. அதுல வந்து நாம் தமிழர் கட்சி வந்து பிஜேபியோட பி டீமு, திமுகவோட பி டீமு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு இடத்துல, அதாவது 2010 கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு எந்த ஒரு இடத்துல பிஜேபியோட கொள்கைக்கும் திட்டத்திற்கும் ஆதரவு தெரிவித்தது, அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அதே மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிஜேபி மனிதகுல எதிரி அப்படின்னு வந்து சொல்றாரு. தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு கட்சி அந்த மாதிரி சொல்லியிருக்கா? இல்ல அண்ணன் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரா? கொள்கை எதிரின்னு மட்டும் தான் சொல்லுவாரு அப்படின்னு அவர் கூட அப்படியே சுகமா போவார் ஒழிய இந்த மாதிரி யாராவது சொல்லுவாங்களான்னு நான் கேட்கிறேன். அதே மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் உள்ள அனைவருமே வந்து இந்துக்கள் கிடையாது, அதாவது தமிழர்கள் அனைவருமே வந்து இந்துக்கள் கிடையாது, நாங்கள் வந்து தமிழர்கள், அதுவும் இல்லாம நாங்க வீர சைவர்கள் வைணவர்கள் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஓகேங்களா? நீங்க மற்ற கட்சி மாதிரி நாங்கள் 90% பேர் இந்துக்கள் அப்படின்லாம் சொல்லல. இதை விட வந்து பிஜேபியை நாங்கள் எல்லா இதுலையுமே வந்து நாம் தமிழர் கட்சி வந்து எதிர்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி பிஜேபியோட பி டீம் கிடையாது. அதை சொல்றாங்க பார்த்தீங்களா, அதை தாவேக்காவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், இவங்க தான் வந்து பிஜேபியோட பி டீமா செயல்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்து. அதே மாதிரி திமுகவோட பி டீம்னு வந்து சீமான் அவர்கள் வந்து சொல்றாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னா, நம்ம பக்கா மாஸ் கட்சியை வந்து எதிர்த்துட்டோம் அப்படின்னா வந்து திமுகவோட பி டீமா. அதாவது கரூர் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் சீமானோட நிலைப்பாடு, அந்த கட்சியோட நிலைப்பாடு வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விஜய் மேலையும் தவறு இருக்கு அப்படிங்கிறதான் ஒரு அவங்களோட நிலைப்பாடு. அந்த நிலைப்பாடை சொன்னா திமுகவோட பி டீம் அப்படின்னா யார் என்ன பண்ண முடியும்னு நான் சொல்றேன். இப்ப அங்க அந்த நிகழ்ச்சியில வந்து அங்க மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுமே அந்த இளைஞர்களுமே வந்து சொல்றாங்க, விஜய் மேலையும் தப்பு இருக்கு, விஜய் ஒரு மன்னிப்பு கூட கேட்டது இல்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப அவங்களாம் வந்து திமுகவோட ஆட்களான்னு நான் கேட்கிறேன். ஓகேங்களா? அதான் மாதிரி இன்னொன்னு என்ன அப்படின்னா, தற்குறி விஜய் சொன்னார் பார்த்தீங்களா, பக்கா மாஸ் கட்சி தலைவர் விஜய் அவர்கள் சொன்னார் பார்த்தீங்களா, லாஜிக்கே இல்லாம சும்மா தற்குறி தற்குறின்னு சொல்றீங்கன்னு சொல்லி. நான் அதே தான் நாங்கள் சொன்னோம். என்ன சொன்னோம்னா, அண்ணே உங்க கட்சியில உள்ள சில பேர் மட்டும்தானே தற்குறி, மற்ற அதாவது பொதுமக்கள் யாரும் தற்குறிலாம் இல்லை, உங்க கட்சியில உள்ள சில பேர் மட்டும்தான் தற்குறின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி அந்த கூட்டத்துல வந்தவங்க இளைஞர்கள் தான். ஆனா அவங்களாம் வந்து அரசியல் தெளிவோட கேள்வியை கேட்டிருக்காங்க. விஜய் மேல தப்பு இருக்கு, விஜய் தான் வந்து பிஜேபியோட பி டீமாக செயல்பட்டிருக்காங்க. அதாவது பிஜேபியோடையும் சரி திமுகவோட பி டீமாவும் ரெண்டு பக்கத்துமே வந்து பி டீமாக செயல்படுறாங்கன்னு சொல்லி அந்த கூட்டத்துல வந்த இளைஞர்கள் வந்து கேள்வி எழுப்புறாங்க. அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது இங்கே வந்து அதாவது மக்கள் அனைவரும் வந்து தற்கொலை கிடையாது. உங்கள் கட்சியில் உள்ள விஜய் ரசிகன்னா சூடான சுண்டல், விஜய் ரசிகன்னா மெண்டல் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள மாதிரி ஆட்கள் தான் வந்து தற்கொலைன்னு வந்து நாங்கள் சொல்கிறோமே தவிர பொத்தம் பொதுவாக எல்லாத்தையும் சொல்லவே கிடையாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. ஓகேங்களா? ஆக மொத்தத்தில் வந்து சாட்டை அவர்கள் வந்து பக்காமாஸ் கட்சியை வச்சு வச்சு செஞ்சு விட்டுட்டாப்படி. இது பேசிகிட்டு இருக்கும் போதே வந்து அங்கே சலசலப்பெல்லாம் நடந்துச்சு. அதையும் நீங்கள் பாருங்கள்.
250 வழக்கு முடிச்சேன். 250 வழக்கு பயப்படல. ஒரே வழக்கு சிபிஐ போய் விட்டாங்க. ஒத்த வழக்குக்கு எடுத்தேம்பாரு ஓட்டம். போலீஸ் ட்ரைனிங்ல கூட எவ்வளவு ஓடலையா அப்படின்னு கரூர்ல இருந்து ஓடி வந்த நீங்க எங்க? 15 வருஷம் குண்டர் சட்டம், என்எஸ்ஏ, என்ஐஏ எல்லாத்தையும் பார்த்து நிக்கிறோம். நாங்க எங்க? இந்த விஜய் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? அது நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன், மோதிப்பாரு வீடு போய் சேர மாட்டேன். படத்துல பஞ்சு பேசுறல தம்பி, அரசியல் நெஞ்சுரத்தோடு சேர்ந்த.
அதே மாதிரி இன்னொன்று என்னன்னா, இந்த வீடியோ வந்து ஆரம்பிக்கிற ஸ்டேஜ் இருக்கும். அதாவது மாலை முரசுல வந்து ஒவ்வொருத்தவங்களுக்குலாம் இன்ட்ரோடக்ஷன் பண்ணுவாங்க. அப்படி நம்ம அண்ணன் லயோலா மணியை வந்து இன்ட்ரோடக்ஷன், அதாவது அந்த கட்சி இன்ட்ரோடக்ஷன் பண்ணும் பொழுது எல்லாரும் கத்துவாங்க. அப்போ அந்த ஸ்டேஜில் சாட்டை துரைமுருகனையும் அவர் லயோலா மணியும் காமிப்பாங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே வந்து சிரிப்பு வரும். அதே மாதிரி அண்ணன் சாட்டை துரைமுருகன் சொன்னார் லயோலா மணிக்கு, லயோலா மணின்னு வந்து லயோலா காலேஜ் ஓனர் கூட போட மாட்டாங்க, ஆனால் தம்பி போட்டுட்டு தெரிவார் அப்படின்னு சொல்லி பங்கமாக நிறைய இடத்துல வந்து கலாய்ச்சாரு. நம்மளோட கருத்தை நிறைவு செஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். நமக்கு ஆதரவு கொடுங்க.